தாய் தமிழகம் வந்துள்ள அயலக தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கனுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மணி பதினொன்றரை மணி ஆகிவிட்டது. நான் இந்நேரம் வேறொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்க வேண்டும். பள்ளி கல்வித்துறையின் சார்பாக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு அதில் பதினோரு மணிக்கு நாங்கள் இருந்திருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சி பத்து மணிக்கு ஆரம்பித்து பதினோரு மணிக்குள்ள முடித்திருக்க வேண்டும். கீழே அமைக்கப்பட்டுள்ள அயலக தமிழர்கள் சார்பாக அமைக்கப்பட்டுள்ள இந்த அரங்கங்களை எல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு மேலே வருவதற்கு கொஞ்சம் காலதாமதமாகிவிட்டது. எனவே முதல்ல பேசிவிட்டு இங்கிருந்து நான் இன்னொரு நிகழ்ச்சிக்கு போய் பன்னெண்டு மணிக்கு நான் என்னோட துறை சார்பாக ஒரு தலைமைச் செயலகத்தில் ஒரு ஆய்வு கூட்டம் இருக்கின்றது. எனவே முதல்ல நான் பேசிவிட்டு கிளம்பி விடுகிறேன் என்று நம்முடைய அமைச்சர் அவர்களிடத்தில் உத்தரவு வாங்கிட்டு வந்திருக்கின்றேன். உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். தமிழ்நாடு அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறையின் சார்பாக அயலக தமிழர் தின நிகழ்ச்சிகளை தொடங்கி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாளைய தினம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நிறைவுரையை ஆற்ற உள்ளார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளிலே அயலக தமிழர்களுடைய நலனுக்காக ஒரு அணியை, அயலக தமிழர் அணியை தொடங்கியது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னும் சொல்ல போனா நேற்று மாலையிலிருந்து நான் இந்த அயலக அணியோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நேற்று மாலை அயலக அணியின் சார்பாக அயலக அணி துவங்கி மூன்றாவது வருடம் மூன்றாவது பிறந்த விழாவை ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு இன்று மாலை இன்று துறையின் சார்ந்த இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இந்திய ஒன்றியத்திற்கு பல்வேறு வழிகளில் வழிகாட்டி வரும் தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வு துறையை உருவாக்கியது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழ் தமிழருக்காக உழைத்தார்கள். தமிழ்நாட்டில் வசிக்கின்ற தமிழர்களுக்காக மட்டுமல்ல, உலகமெங்கும் வசிக்கின்ற தமிழ் மொழி பேசுகின்ற அத்தனை பேருக்காகவும் உழைத்தவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட கலைஞருடைய நூற்றாண்டுல இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருப்பது நமக்கு இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி, கூடுதல் பெருமை. அதிலும் அயலக தமிழர் தினமானது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் அதிகம் உச்சரிக்கப்பட்ட தமிழ் வெல்லும் என்கிற அந்த கருப்பொருள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது எங்களுக்கெல்லாம் கூடுதல் மகிழ்ச்சியை தருகின்றது. இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சியை ஒட்டி அயலகத்துறை நலத்துறை சார்பாக கடந்த மூன்று ஆண்டுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள பணிகள் குறித்த புகைப்பட கண்காட்சியும் துவங்கி வைத்து அதையும் பார்த்துவிட்டு தான் இங்கே வந்திருக்கின்றேன். இரண்டு நாட்கள் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் உலகம் முழுவதுமிருந்து ஆயிரக்கணக்கான தமிழர்கள் பங்கேற்றுள்ளீர்கள். குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை போன்ற ஐம்பத்தெட்டு நாடுகளிலிருந்து அமைச்சர்களாக, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களாக, தொழில்துறையினராக, கவிஞர்களாக வசித்து வருகின்ற தமிழர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். உங்களை எல்லாம் நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். உங்களை எல்லாம் நான் தாங்கள் சந்திக்க வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு நாடுகளுக்கு தனியாக நாங்கள் பயணம் செல் செல்ல வேண்டும். அப்படியே வந்தாலும் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது மிகவும் அரிது. ஆனால் இன்றைக்கு உங்கள் அனைவரையும் ஒரே இடத்தில் நம்முடைய தமிழ்நாட்டில், தாய் திருநாட்டில் சந்திப்பதில் உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் தருகின்றது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் துபாய், சிங்கப்பூர், ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்த்து வருவதற்கான பயணத்தை மேற்கொண்டார்கள். அப்பொழுது நீங்கள் எல்லாம் அவரை சந்தித்து உங்களுடைய பாசத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தியிருந்தீர்கள். அதற்கு இந்த நேரத்தில் தமிழ்நாட்டின் சார்பாக எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் நான் வெளிநாடுக்கு வரும்போதெல்லாம் என்னிடத்திலே வந்து அன்போடு விசாரித்து உங்களுடைய இல்லத்திற்கு அழைத்து நல்லா இருக்கீங்களா, அப்பா நல்லா இருக்காங்களா, அம்மா நல்லா இருக்காங்களான்னு எங்களுடைய குடும்பத்தையும் விசாரித்து எங்களுடைய ஆட்சியையும் நீங்கள் வாழ்த்திருக்கிறீர்கள். அதற்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராக இன்றைக்கு உங்கள் முன் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். நம்முடைய தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் உலகம் முழுவதும் நடைபெறுகின்ற பல்வேறு சர்வதேச போட்டிகள்ல உங்களுடைய நாடுகள்லாம் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி பங்கேற்பதற்காக உங்களுடைய நாடுகளுக்கு, உங்களுடைய நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு வரும்பொழுது அவர்களை களத்திலே ஊக்குவிப்பவர்களாக, உற்சாகப்படுத்துபவர்களாக நீங்கள் அயலக தமிழர்கள் இருக்கிறீர்கள். அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய விளையாட்டுத்துறையின் சார்பாக என்னுடைய அன்பையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற சந்திப்புகள் உண்மையில் நமக்கிடையேயான அந்த உணர்வை, பாசத்தை இன்னும் அதிகமாக்கும் என்று நான் நம்புகின்றேன். அயலக தமிழர்கள் நலனில் நம்முடைய கழக அரசு மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருகின்றது. அதற்கு உதாரணமாகத்தான் அயலக தமிழர் நலவாரியத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். பண்டைய காலத்தில் தமிழர்கள் உலகெங்கும் பரவி வாழ்ந்தார்கள். அதை போன்ற ஒரு நிலை கடந்த இருபது ஆண்டுகளில், இருபத்தைந்து ஆண்டுகளில் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. முன்பை விட இப்பொழுது நம்முடைய தமிழர்கள் பல்வேறு நாடுகளில் படிப்பதற்காகவும் பணிகள் வேலை பார்ப்பதற்காகவும் பல்வேறு நாடுகளில் நீங்கள்லாம் தங்கியிருக்கின்றீங்க.
எங்கு போனாலும், எந்த நாட்டிற்கு போனாலும் தமிழ் பேசுகின்ற மக்களை காண முடிகின்றது. கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தைந்து நாடுகளில் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தமிழர்களுடைய நலனை கருத்தில் கொண்டுதான் இந்த துறையை நம்முடைய திராவிட மாடல் அரசு உருவாக்கியது. முன்பெல்லாம் செய்தித்தாள்களை எடுத்தால் வெளிநாட்டில் வேலை என கூறி ஏஜென்ட்டுகள், டிராவல் ஏஜென்ட்டுகள் ஏமாற்றினார்கள் என்ற செய்தியை தினசரி பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் அந்த நிலை இன்றைக்கு பெருமளவு மாறியிருக்கின்றது. ஏனென்றால் அயலக தமிழர் நலத்துறை மேற்கொண்ட பணிகளே இதற்கு முக்கிய காரணம். சட்டபூர்வமாக வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பை பெற வழிகாட்டும் விதமாக Overseas Man Power Corporation Limited என்ற நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. சில மாதங்களுக்கு முன்பு செவிலியர்களுக்கு வளைகுடா நாடுகளில் உள்ள வேலைவாய்ப்பை பற்றி Overseas Man Power Corporation Limited நடத்திய கருத்தரங்கினை நான் தொடங்கி வைத்து உரையாற்றினேன். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவது மட்டுமல்ல, பணிக்காக அயல்நாடுகளுக்கு செல்லும் தமிழர்களுடைய நலனை காப்பதிலும் நம்முடைய அயலக தமிழர் நலத்துறை முன்வரிசையில் நிற்கின்றது. அங்கு ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டாலோ, பணிக்கு எடுத்த நிறுவனங்களால் பாதிப்புகள் ஏற்பட்டாலோ அயலக தமிழர் நலத்துறைக்கு தகவல் தெரிவித்தால் உடனே பாதிப்ப பாதிக்கப்பட்டவர்களை தொடர்பு கொண்டு அவருடைய பிரச்சனையை தீர்க்கும் மீட்கும் பணியை நம்முடைய துறை மேற்கொள்கின்றது. மீட்பது மட்டுமின்றி அவருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன. அதனால்தான் இந்த துறையை வெறும் அயலக தமிழர் நலத்துறை என்று மட்டும் சொல்லாமல் அயலக தமிழர் நலத்துறை மற்றும் மறுவாழ்வுத்துறை என்று சொல்கின்றோம். வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லும் பொழுது அங்கு தமிழர்கள் உயிரிழந்தால் முன்பெல்லாம் அவருடைய உடலை தங்களுடைய சொந்த ஊருக்கு கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு குறைந்தது எட்டு மாதத்திலிருந்து ஒரு வருடத்திற்கு மேலாகும். ஆனால் நம்முடைய துறையின் சார்பாக எடுத்துக்கின்ற பல்வேறு முயற்சி முயற்சிகளால் குடும்ப அவருடைய குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியர்கள் முதல் இந்திய வெளியுறவுத்துறை வரை சென்று போராட வேண்டும். ஆனால் சமீபத்தில் நம்முடைய துறையின் சார்பாக எடுக்கின்ற முயற்சியினால் அவருடைய உடலை எட்டிலிருந்து பத்து நாட்களுக்குள் அவங்களுடைய குடும்பத்தினரிடம் கொண்டு போய் நாம் சேர்த்து கொண்டிருக்கின்றோம். இது மிகப்பெரிய ஒரு சாதனை. இந்த நிலை முழுவதும் மாறியிருக்கின்றது. சமீபத்தில் நடந்த உக்ரைன் ரஷ்யா போரின் பொழுது அந்த நாடுகளில் படித்த மாணவர்களை பத்திரமாக மீட்டு தமிழ்நாடு அழைத்து வந்தது நம்முடைய அயலக தமிழர் நலத்துறை தான். அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகளை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இஸ்ரேல் பாலஸ்தீன போரின் பொழுதும் அங்குள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள், செவிலியர்களை தமிழ்நாட்டிற்கு நம்முடைய கழக அரசு சிறப்பாக மீட்டு கொண்டு வந்தது. அந்த பணிகளையும் சிறப்பாக ஒருங்கிணைத்த துறை என்றால் அது இந்த அயலக தமிழர் நலத்துறை தான். தமிழ்நாடு வாழ் தமிழர்களுக்கு எப்படி திட்டங்கள் தீட்டப்படுகின்றதோ அதே போல வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கும் பல்வேறு திட்டங்களை நம்முடைய துறை மூலம் செயல்படுத்தி வருகின்றது. குறிப்பாக உலகம் முழுவதும் வாழும் தமிழருடைய பிள்ளைகள் தமிழ் மொழியை கற்பதற்கு ஏதுவாக தமிழ்நாடு பாடநூல் கழகம் சார்பாக நூல்களை வழங்கி அவர்கள் தமிழ் கற்பதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தந்து வருகின்றது. தமிழர்கள் பல நாடுகளில் தொழில் முனைவோராக உள்ளார்கள். அவர்களையெல்லாம் ஒருங்கிணைக்கின்ற விதமாகவும் பல்வேறு பணிகள் நம்முடைய அரசால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இரண்டு நாட்களுக்கு முன்பு இதே அரங்கில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. அதில் வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான தமிழ் தொழில் முனைவோர்கள் பங்கேற்றார்கள். அயலக தமிழர்களுடைய தமிழ் வளர்ச்சி பணிகளை போற்றுகின்ற வகையில் உலக தமிழ் எழுத்தாளர்களின் படைப்புகளுக்கு விருதுகளையும் பரிசுகளையும் நம்முடைய கழக அரசு தொடர்ந்து வழங்கி வருகின்றது. இந்த பணிகள் அனைத்தும் அயலக தமிழ் தமிழர் நலத்துறை மற்றும் மறுவாழ்வுத்துறை மூலமாகவே சாத்தியமாகின்றது. இந்த இரண்டு நாள் கருத்தரங்கில் அமைச்சர்கள், கவிஞர்கள், தொழில் முனைவோர்கள் என பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பெரியவர்கள் பங்கேற்று பேச உள்ளார்கள். இந்த அயலக தமிழர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய வெற்றியை பெற என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மஸ்தான் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.